இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருந்தாலும் கூட ஆளும் தரப்பினுடைய ஜனாதிபதி, பிரதமர், ஏனைய அமைச்சர்கள் போன்றோர் வடக்கு கிழக்குக்கு அடிக்கடி அவர்கள் தமது விஜயத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அடிக்கடி விஜயம் மேற்கொள்வது மாத்திரமல்ல, ஒரு விதமான எச்சரிக்கையையும் தமிழ் மக்களுக்கு அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். NPP என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எந்தெந்த பிரதேச சபைகளில் வெல்கிறதோ அதற்கு மாத்திரம்தான் நாங்கள் நிதியுதவி வழங்க முடியும் என்ற ஒரு விடயத்தை பல்வேறுபட்ட இடங்களில் ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது தான் அப்படி சொல்லவில்லை, தான் சொன்னதை வேறு விதமாக இவர்கள் சொல்கிறார்கள் என்ற விதமான ஒரு மாற்று கருத்தை அவர்கள் சொல்லி முயற்சித்தாலும் கூட அவர் உண்மையாகவே மக்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக, நீங்கள் எங்களுடைய தரப்புக்கு அல்லது எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் அந்த பிரதேச சபைக்கான ஒதுக்கீடுகள் எதையும் பாராளுமன்றம் அல்லது ஜனாதிபதி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற விதமான ஒரு எச்சரிக்கையை அவர் போகிற வார சகல கூட்டங்களிலும் அது சொல்லப்படுகிறது. சட்டத்திற்கு முரணான ஒரு கருத்தை இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை தேர்தல் ஆணையகம் அதை இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. அது தொடர்பான எந்த விதமான விளக்கங்களும் கேட்கப்படவும் இல்லை. அது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கைகளையும் கூட தேர்தல் ஆணையகம் இன்னும் எடுக்கவும் இல்லை. ஜனாதிபதியோ பிரதமரோ என்ன விதம் அவர்கள் வருகிற பொழுது தாங்கள் வந்து இந்த அவர்கள் சொல்லுகக்கூடிய இந்த விளக்கங்கள் என்பது மக்களை நிச்சயமாக அவர்களை ஏதோ ஒரு விதமாக ஏமாற்றி அல்லது அச்சுறுத்தி தமக்கான வாக்குகளை விழ வைப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்று தான் நாங்கள் நிற்கின்றோம். அவர்கள் பேசுகிற பொழுது, முக்கியமாக வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற பொழுது, எனது சகோதரனும் கடத்தப்பட்டார், அவர் காணாமல் போன அந்த துன்பத்தை பற்றி எனது குடும்பத்திற்கும் எனக்கும் விளங்கும் என்று சொன்னாலும் கூட, இன்று வரை காணாமல் போனோர் தொடர்பாக காத்திரமான எந்த விதமான நடவடிக்கைகளும் இவர்கள் எடுக்கவில்லை என்பது மாத்திரமல்ல, முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்றால் பெரிய பிரித்தானியா ஒரு சிலருக்கு எதிராக போக்குவரத்து தடையை விதித்தது. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கருணா அவர்கள் நேவியினுடைய கடற்படையினுடைய பொறுப்பாக இருந்தவர், இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த இப்படி சில பேருடைய அதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியாக இருந்தவர் அவற்றை கண்டனம் செய்தது மாத்திரமல்லாமல் அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே அவரை பொறுத்தவரையில் அவ்வாறான விடயங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாராக இருந்தால் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக என்ன விதமான நீதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இங்கு வந்து மேடையில் பேசுகிற பொழுது தான் ஏதோ எல்லாவற்றையும் செய்வார் என்று கூறினாலும் கூட நடைமுறையில் பார்க்கிற பொழுது அதற்கு எதிரான நடவடிக்கைகளைத்தான் அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்.
6 மாதங்கள் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காணிகள் எப்படி எவ்வாறு எவ்வளவு தூரம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்பது முதலாவது கேள்வி. ஆனால் இன்றும் கூட என்ன சொல்லப்படுகிறது, நாங்கள் கிளிநொச்சியில் யாழ்ப்பாணத்தில் காணிகளை விடுவிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஆகவே இது யுத்தம் முடிந்தது 2009ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டில் நிற்கிறோம். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 6 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் எத்தனை ஏக்கர் பரப்பளவை உங்களால் விடுவிக்க முடியும் என்று கூட உங்களால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அது ஏதோ ஒரு விதமாக தமிழ் மக்களுக்கான ஒரு படத்தை காட்டி அதனூடாக வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று யோசிக்கிறார்களே தவிர வேறு எதுவும் அவர்களுடைய மட்டத்திலிருந்து நிச்சயமாக இல்லை. இவர்கள் தாங்கள் வெல்வோம் என்று எதிர்பார்ப்பது எல்லாம் ஒரு பகல் கனவாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். அவை தமிழ் மக்கள் இந்த கருத்துக்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு தன்னை ஒரு முற்போக்கான தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இனவாதமற்ற மதவாதமற்ற என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அந்த சிங்கள மேலாதிக்கத்தை விடுத்து அங்கு தமிழ் நிர்வாகத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். வருகிற மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அது மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த தேர்தலை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தையே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வழியை இந்த அரசாங்கம் செய்ய முயற்சிக்கிறது. தயவு செய்து தமிழ் மக்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது தையிட்டு பிரச்சனை சொல்லப்படுகிறது தானே, தையிட்டு பிரச்சனைக்கு சொல்லினோம். இதுக்குள்ள தமிழ் தலைவர்கள் யாரும் தேவையில்லை, தமிழ் அரசியல் பிரமுகர்கள் தேவையில்லை, நாங்கள் புத்த பிக்குகளோடு பேசி பிரச்சனையை முடிப்போம். இப்போ என்னத்துக்கு ஒரு கட்சி இருக்குது, என்னத்துக்கு அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள்? இவர்கள் தமிழ் மக்களினுடைய தேவைகளை, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் அதனை பாதுகாப்பதற்கும் அதற்காக வாதாடுவதற்குமாகத்தான் மக்கள் தெரிவு செய்து விட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு போவதற்கல்ல. அவர் புத்த பிக்குகளுடன் மாத்திரம் பேசி பிரச்சனையே புத்த பிக்குமார் தானே. ஆகவே அப்படி இருக்கிற பொழுது இதனை எவ்வாறு அவர் தீர்ப்பார் என்று சொன்ன பல கேள்விகள் இருக்கின்றது.